வாங்க கருவாட்டு குழம்பு எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா இப்போ நம்ம கருவாட்டு குழம்புக்கு தேவையானது என்னென்னா, அதில் போட்டிருக்கிறது வெங்காயம். வெங்காயம் போட்டிருக்கு, எண்ணெய் ஊற்றி பட்டை சோம்பு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வணக்கிக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாத பார்க்க போனீங்கன்னா இப்போது வெறும் மல்லியும் மிளகாத்தூளும் தான் போடுறோம். அது கருவேப்பிலை சேர்த்துருக்கோம், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா வணக்கிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறது, சுருக்கமான குழம்புகள் எப்படி செய்வது அப்படிங்கிறதுக்கு சொல்கிறோம். இப்போ வந்துட்டு தக்காளி, பட்டை சோம்பு, தேங்காய் இது போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை ஊற்றுறோம். அதை ஊற்றி நல்லா கிண்டிட்டு ஒரு கொதி வரணும். கொதி வந்தோடனே அந்த எண்ணெயெல்லாம் பாருங்கள் மேலே வருதா? வந்தோடனே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு கொதி வரணும். வந்த பிறகு அதை பார்க்க போனீங்கன்னா இன்னொன்று நம்ம கருவாடு வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா கழுவிக்கணும்.
நீ கொண்டு போய்.
கழுவிக்கிட்டு அதை நம்ம போடுறோம். போட்டு இது இப்போ வந்து தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு.